Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு பால் சர்பத் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம், உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதே சமயத்தில் நல்ல ருசியாகவும் இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நம்ம பாதாம் பிசினை வந்து ஊற வைக்கணும். உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கும், இன்ஸ்டண்ட்டாக உடம்புக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியையும் கொடுக்கும். இது ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் போல் எடுக்கும். ஒரு 5லேருந்து 6 பாதாம் பிசின் போல் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. காலையில் பார்க்குறேன், நல்லா இந்த மாதிரி ஜெல்லி பதத்துக்கு ஊறி வந்திருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 3 நாள் 4 நாளைக்கு கூட வச்சு பயன்படுத்தலாம். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ், இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதையும் ஊற விட்டுருங்க. இது ஊறி வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல தான் எடுத்துக்கும். 15 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா ஜெல்லி ஃபார்மில் இருக்கும். இதுவும் நம்ம தனியாக அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்ததான் ஒரு அடிகனமான கடாய் இல்லைன்னா பாத்திரம். இப்போ இதில் 1 லிட்டர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் பால். பால் வந்து நல்லா திக்காக இருக்கணும். பசும்பால் இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பால் திக்காக இருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பப்போ ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பால் வந்து நல்லா கொதிச்சு வரணும். 1 லிட்டர் பால் வந்து அந்த 3/4 லிட்டர் பாலாக ஆகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் வந்து கொதிச்சு கொஞ்சம் குறைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு மில்க் மெய்டு 100 ml அளவுக்கு இருக்கும். மில்க் மெய்டும் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இது சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்கும். உங்ககிட்ட மில்க் மெய்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஸ்வீட் கடையில் பால்கோவா கிடைக்கும்ல, அந்த பால்கோவா 100 கிராம் அளவு கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் இது வந்து ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 70 கிராம் அளவுக்கு இருக்கும். மில்க் மெய்டே வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் நான் சர்க்கரையினுடைய அளவை வந்து குறைச்சிருக்கேன். வாயில் கொஞ்சம் வச்சு பார்த்துட்டு நீங்கள் சர்க்கரையினுடைய அளவை வந்து கூடவோ குறைக்கவோ செய்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை கரைஞ்சி நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை இப்போ ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா நான் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா இது எல்லாமே வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஏதாவது ஒரு நட்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, முந்திரி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் முந்திரி மட்டுமே பயன்படுத்திக்கலாம், சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சப்ஜா சீட்ஸு ஊற வச்சுருக்க அந்த பாதாம் பிசின்லேருந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட நல்ல இன்னும் சுவை சேர்க்கறதுக்காக நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி சேர்க்குறேன். இது உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இது சேர்க்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோன்னா நல்லா சில்லுன்னு சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா சில்லுன்னு இருக்குது. இதை இப்போ நம்ம ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம்.
நீங்கள் இதுக்கு மேலே வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். உதாரணத்துக்கு ஆப்பிள் கட் பண்ணி சேர்க்கலாம், திராட்சை சேர்க்கலாம், மாதுளம்பழம் சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் வந்து பிடிக்குமோ நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் இந்த வெயிலுக்கு இதை சாப்பிடும்போது வாய்க்கு நல்ல ருசியாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. உடம்புக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும், உடல் சூட்டை வந்து தணிக்கும், இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு எனர்ஜியையும் கொடுக்கும். கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.